வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் எழுத்தாளர் சுப்ரஜா அவர்கள் எழுதின ஒரு சிறுகதையை கேட்கலாம். இந்த கதையோட முடிவை கேட்டு பயந்துடாதீங்க, மனதை கொஞ்சம் திடப்படுத்திட்டு கேளுங்க. இந்த கதையை அந்த கதையோட கதாநாயகனே சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க எழுத்தாளர். வாங்க இப்போ கதை கேட்கலாம். சார் சார் மெல்ல திரும்பி பார்த்தேன். இந்த பர்ஸு உங்களோடதா? இல்லைப்பா, நான் பர்ஸ் வச்சுக்கிறதே இல்லை. நல்லா பாருங்க சார், உங்களோட தான் இருக்கும். அவன் கேட்டதும் என்னையும் அறியாமல் மெல்லிய கோபம் எட்டி பார்த்தது. என்னது இல்லைப்பா, தவிர அது ஜென்ஸு யூஸ் பண்ணுற பர்ஸ் மாதிரி இல்லை, லேடிஸ் பர்ஸ் மாதிரி இருக்குது. அப்போ உங்கள் வீட்டுக்காரங்களதான் இருக்குமோ? டே லூசு அப்படின்னு கத்தனும் போல இருந்தது. ஊட்டி குளிரில் மெல்ல வெடவெடுத்து கொண்டிருந்த அவன் லூசு இல்லை என்பது தெளிவாய் தெரிந்தது. ஊட்டி நகர சுற்றுலாவுக்கு அழைத்து வந்த வேன் ஆசாமிகள் இறக்கி விடும்போதே, ஊட்டி லேக் தண்ணீர் நல்லா இல்லை சார், போட்டிங் போகணும்னு ஆசைப்படுறவங்க பைக்காராவில் போகலாம், தண்ணி நல்லா இருக்குது, சும்மா சுற்றி பார்க்குறவங்க வேடிக்கை பார்க்குறவங்க பார்த்துட்டு வாங்க, வேன் சரியாக இருபது நிமிஷம் நிற்கும், வண்டி நம்பரை பார்த்துக்கங்க, நவீன் டிராவல்ஸ் என்று சொல்லியபடியே இறக்கிவிட்டார். வேனில் வந்திருந்த காதல் ஜோடிகள், புதுமண தம்பதிகள், சில முதியவர்கள் எல்லாரும் இறங்க நான் கடைசியில் இறங்கினேன். பஞ்சு மிட்டாய் கேரட் வியாபாரிகளை கடந்த போதுதான் அவன் வந்து கேட்டான். நான் தெளிவாய் அவனிடம் சொன்னேன். அவன் நான் சற்றும் எரி எதிர்பார்க்காத வகையில் அந்த பர்ஸை என் கையில் திணித்துவிட்டு ஓட்டம் பிடித்தான். லேக் முன்புறம் டூரிஸ்ட் வாகனங்கள் இந்த ஆஃப் சீசன்லேயும் குவிந்து இருந்தன. அவன் என் கையில் திணித்த பர்ஸை திறந்தேன். உள்ளே அவளின் படம் இருந்தது. எனக்கு கொஞ்சம் திக்கென்று இருந்தது. நான் இத்தனை வருடங்கள் கழித்து இதை பார்ப்பேன்னு கனவுல கூட நினைக்கல. பர்ஸில் இருந்த புகைப்படத்திலிருந்து பத்து வருடங்கள் முன் ரசிகர்களின் தூக்கத்தை சிதறடித்த கனவு கன்னி சுமா. உள்ளே ஒரு மருந்து சீட்டு இருந்தது. அதில் அவள் பெயர்தான். நான் ஒரு நிமிஷம் என்ன செய்யறதுன்னு புரியாமல் நின்றுட்டு இருந்தேன். நான் வந்த வேன் கிளம்புவதற்கு தயாராயிடுச்சு. கைடு அங்கிருந்து என்னை பார்த்துட்டான். அங்கிருந்து கையசைத்து என்னை அழைத்தான். நான் போங்கள் என்று கையசைத்து காட்டினேன். அவன் வரலையா என்பது போல கையை ஆட்டி கேட்டான். நான் மீண்டும் கையை ஆட்ட அவன் கதவை மூடிக்கொண்டு சென்றான். வண்டி நகர்ந்தது.
அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஓட்டல்களில் பிக்கப் முடித்து முதலிடம் வந்ததுமே ஒரு பார்ட்டி வழியில் இறங்கிவிடும் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்க மாட்டான். போட்டோ எடுக்கிறீங்களா சார்? நான் குரல் கேட்டு திரும்பினேன். Photo sir, photo. நீங்கள் போட்டில் இருக்கிற மாதிரி ஏழு நிமிஷத்தில் தந்துடுவேன். ஜஸ்ட் நாற்பது ரூபாய் தான் சார் என்றவன் அப்பொழுது தான் என் கையில் இருந்த பர்ஸை பார்த்தான். இது என்னோட. எப்படி உங்கள் கையில்? பேசிக்கொண்டே தன் பேண்டின் பின்பக்க பையை தொட்டு பார்த்து கொண்டான். நான் விவரத்தை சொன்னேன். என்னோட பர்ஸ் தான் சார். அவன் திறந்து உள்ளே பார்த்தான். பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை மருந்து சீட்டு தூக்கி போடாமல் இருந்தானே. யாருக்குப்பா மருந்து? நான் கேட்டதும் என்னை ஒரு நிமிடம் உற்று பார்த்தான். என் அம்மாவுக்கு சார். இப்போ எங்கே இருக்காங்க? தலைகுந்தாவில் சின்ன வீடு எடுத்திருக்கோம். இவங்களை உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நான் அவங்கள பார்க்கணும். அங்கே அவங்க முன்னாள் நடிகைன்னே யாருக்கும் தெரியாது. அப்படி தான் தெரியாமல் தான் ஒரு மறைவு வாழ்க்கை. தன்னோட பழைய வாழ்க்கையில் இருந்தவங்களை, சம்மந்தப்பட்டவங்களை யாரையும் அவங்க சந்திக்க விரும்பலை. போன மாதம் அவங்க இந்த வந்த ஒரு பழைய கன்னட நடிகர் எப்படியோ தேடி பிடிச்சிட்டு வந்துட்டார். உள்ளே அனுமதிக்கலை, வாசலோடு திருப்பி அனுப்பிட்டாங்க. பேசக்கூட இல்லை. நான் வரேன், நிச்சயம் பார்ப்பாங்க. முதன் முதல்ல அவங்களுக்கு ஸ்க்ரீன் டெஸ்ட்டுக்கு ஃபோட்டோ எடுத்தது நான் தான். ஸ்டில் சிவா? ஆமாம்ப்பா. அவன் கண்களில் ஒரு மின்னல் அடித்தது. அவங்க இப்பெல்லாம் பேசுறதே இல்லை. ஆனால் எப்போ வாயை திறந்தாலும் உங்களை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க. தான் சாகிறதுக்குள்ளே உங்களை ஒரு தடவை பார்த்துடணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ போகலாமாப்பா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ஒரு இரநூறு ரூபா போட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது என்னப்பா இரநூறு ரூபா கணக்கு? ஒரு வாரத்துக்கு அம்மாவுக்கு மாத்திரை வாங்கணும். கொஞ்சம் பணம் கொண்டு வந்தேன். திரும்பி போகும்போது வாங்கிக்கலாம்னு பார்த்தேன். அதுக்குள்ளே எவனோ பர்ஸை அடிச்சிட்டான். தம்பி, நீ தப்பாக நினைக்கலன்னா நானே அந்த பணத்தை தரேனே. அவன் சடுதியில் மறுத்தான். ஒரு போட்டோ எடுக்க எவ்வளவு ரூபா? நாற்பத்தைந்து ரூபாய். ஓகே, என்னை இந்த போட் ஏறி பின்னணியில் பத்து போட்டோ எடுங்க. இடமிடமாய் இழுத்து போய் போட்டோ எடுத்தான். எடுத்த பத்தாவது நிமிடம் என் கைகளில் பிரிண்டை திணித்தான். நானூறு ரூபாயை எடுத்து தந்து, இப்போது போலாமா என்று கேட்டேன். ம் என்று சிரித்தபடி சொன்னவன் தன்னுடன் கொண்டு வந்திருந்த பிரிண்டர், பேக்கப் எல்லாம் எடுத்துக்கொண்டான். போகலாமா சார்? ம் என்றேன். அவன் பழைய ராஜ்தூத் ஒன்று வைத்திருந்தான். அதன் பின்னால் தொற்றிக்கொண்டேன். என் நினைவுகள் பின்னோக்கி பறந்தன.
முதல் போட்டோ ஷூட் ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுத்து போட்டோக்களை கழுவிய உடனேயே தெரிந்துவிட்டது, அடுத்த பத்து வருடங்களுக்கு இவள்தான் தமிழர்களின் நெஞ்சத்தை உலுக்கப் போகும் கதாநாயகி என்று. முதல் படமே சில்வர் ஜூப்ளி. ரசிகர்கள் பைத்தியம் பிடித்தால் போல் திரும்ப திரும்ப அவள் படத்தை பார்த்தார்கள். தொடர்ந்து அத்தனை படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். அவள் பிடிவாதமாக என்னை அவள் படங்களுக்கெல்லாம் ஸ்டில் போட்டோகிராஃபராக பணிபுரிய வைத்தாள். நன்றாக போய்கொண்டிருந்த நேரத்தில்தான் அவளுக்கும் எனக்கும் பற்றி கொண்டது காதல். அவள் என்னுடன் வாழ ஆசைப்பட்டாள். இரண்டு பேரும் சேர்ந்தே வாழ்ந்தோம். இந்த நேரத்தில்தான் அவளை ஒரு டைரக்டர் கதை சொல்கிறேன் பேர் வழி என்று சந்தித்து கதையை சொல்லி அவளுக்குள் தயாரிப்பாளர் ஆசையை விதைத்து விட்டான். அவன் போனதும் அவள் என்னிடம், நல்ல கதை, இந்த படத்தை நாமே செய்யலாமே என்று கேட்டாள். ஆசை யாரை விட்டது? படம் பூஜை மறுநாளே ஒரு பிரபல தினசரி சுமா இனி வெளிப்படங்களில் நடிக்க மாட்டாராம் என்று ஒரு கிசு கிசு வெளியிட்டது. நான் அவளிடம் மறுப்பு வாங்கி வெளியிடச் சொல்லிவிட்டு ஒரு காயை நகர்த்தினேன். சுமா, நீ இதில் நடிக்க வேண்டாம். நல்ல கதை, யார் நடித்தாலும் ஓடும். கதாநாயகியை மையமாக கொண்ட கதை. இப்போது உனக்கு போட்டியாக இருக்கும் சுஜாவை நாயகியாக போட்டு படத்தினை எடுக்கலாம் என்றேன். ஏன் அப்படின்னு கேட்டா. நீ மற்ற படங்களில் உன் கவனத்தை செலுத்து, அவள் பெயருக்கும் படம் விற்கும். உன்னுடைய இந்த முடிவை பெருந்தன்மைன்னு எல்லாரும் சொல்வாங்க. அதுவே நல்ல பப்ளிசிட்டி. தனக்கு வந்த நல்ல பாத்திரத்தை எதிரிக்கு கொடுத்தாலேன்னு பாராட்டுவாங்க என்றேன். ம் என தலையாட்டினாள். படம் ஆரம்பித்ததும் நான் பாதி நாட்கள் அவுட்டோரிலேயே இருந்தேன். சுஜா என்னிடம் அட்டை போல் ஒட்டி கொண்டாள். அவுட்டோரில் எனக்கு எதிர் அறை, பக்கத்து அறை என்று தங்கியவள் பாதி டாக்கி போர்ஷன் முடியும் முன்னேயே என் அறையில் தங்க ஆரம்பித்தாள். தீ பற்றி கொண்டு எரிந்து புகை பத்திரிகை அலுவலகங்களில் தெரிய ஆரம்பித்தது. அங்கே இங்கே ஓரிரண்டு இடத்தில் கிசுகிசுக்கள் வர முதலில் கவலைப்படாத சுமா, சுஜா படம் முடியும் போது நானும் சிவாவும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்று அறிக்கை விட்டாள். நான் ஆடிப்போனேன். அவள் சாமர்த்தியமாக என்னுடன் இருந்த புகைப்படங்களை தன்னிடம் வைத்திருந்தாள். நான் அவளை பிரஸ் மீட்டில் அறைய பத்திரிகைகள் இரண்டு மாதம் பொழைப்பை நடத்தின. சுமாவுடன் ஆன ஐந்து வருட வாழ்க்கை முடிந்தது. சுமாவுடன் மோதியதில் பாடல் காட்சிகள் கிளைமேக்ஸ் அனைத்திற்கும் வர மறுத்தாள். சுருக்கமாக சொல்லப்போனால் சம்பாதித்த அனைத்தையும் இழந்த சுமா கடைசியில் பெரிய சொந்த வீட்டையும் பைனான்சியருக்கு அழ வேண்டி வந்தது. அன்று இரவு வீடு திரும்பிய எனக்கு வீட்டு வாசலில் கிடந்த என் பெட்டி கிடந்தது. பனி கொட்டிய அந்த இரவில் நான் செய்வதறியாது ரோட்டில் நின்றேன். நான் செய்த பெரிய தவறு என்னை ஒருவள் நேசித்து தன்னை பூரணமாக ஒப்படைத்த பின் இன்னொருத்தி பின்னால் ஓடியதுதான். பல முறை அவளை வெளியில் சந்திக்க போன போதெல்லாம் அவள் பார்க்க மறுத்துவிட்டாள்.
பின் ஒரு நாள் அவள் ஷூட்டிங்கில் மயங்கி விழுந்ததை, அவள் கர்ப்பமாய் இருப்பதையும் மேக்கப் பெண்மணி மூலம் அறிந்தேன். சரியாய் அந்த செய்தி பத்திரிகையில் வந்த நாலாம் நாள் அவள் காணாமல் போனாள். எங்கு தேடியும் கிடைக்கல. அதன் பின் அவள் போட்டோவை தான் இப்பொழுது ஒரு போட்டோகிராஃபர் பர்சில் பார்க்கிறேன். நான் பழைய விஷயங்களை மனதிற்குள் அசை போட்டு முடித்த வேளையில் அவன், ரொம்ப நாளாக அம்மாவுக்கு சளி ப்ராப்ளம், எக்ஸ்ட்ரீம் கோல்டு, டிபி முத்தின பிறகு தான் மருந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. நான் ஊட்டி வேண்டாம்னு எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அவங்களோட முதலும் கடைசியுமான காதலை இந்த ஊரில் தான் அப்பா கிட்ட சொன்னாங்களாம். இங்கேயே செத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அப்பா நான் முடிக்கும் முன்னரே சொன்னான். நான் என்ன வற்புறுத்தியும் அப்பா யாருன்னு சொல்லவே இல்லை. ஆனால் உங்களை பற்றி அதிகம் சொல்வாங்க. உங்களோட போட்டோகிராஃபிக் திறமையை பற்றி சொல்வாங்க. என்னை கஷ்டப்பட்டு தான் இங்கே படிக்க வச்சாங்க. ஒரு ஆர்பனேஜில் கூட வேலை செஞ்சதாக சொன்னாங்க. யார்கிட்டையும் தான் முன்னாள் நடிகைன்னு சொல்லவே இல்லை. இன்னும் எவ்வளவு தூரம்ப்பா? இதோ வந்தாச்சு என்றவன் ஒரு திருப்பத்தில் பக்கவாட்டின் சரிவில் இறங்கினான். பனி மூட்டத்திற்கு நடுவே சின்னதாய் ஒரு வீடு. மேலே புகைப்போக்கியில் புகை வந்து கொண்டிருந்தது. வெளியில் பைக்கை நிறுத்தியவன் தன் பையிலிருந்து சாவியை எடுத்தான். ஏன்பா பூட்டி வச்சுட்டா வந்த? என்ன பண்ணுறது சார், அவங்க சொல்கிறத தானே நான் செய்ய முடியும். மெல்ல கதவை திறந்தவன், அம்மா நான் வந்துட்டேன் என்று குரல் கொடுத்தான். சின்ன ஹால் படு நீட்டாக இருந்தது. டேபிள் மேல் கேரட் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி பாத்திரத்தில். அவளுக்கு கேரட் ரொம்ப பிடிக்கும். இனிமே தான் சமைக்கணுமா? பத்து நிமிஷத்தில் சமைச்சிடுவேன் சார். ஹோட்டலில் நம்ம மூணு பேருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கலாமே. அவங்களுக்கு ஹோட்டல் ஃபுட்டு பிடிக்காது. அவங்க சொல்கிறத தானே நான் கேட்க முடியும். அம்மா எங்கே இருக்காங்க? அறையின் மூலையில் இருந்த படிகளை காட்டினான். கீழே போகுது பாருங்க. கணப்பு அடுப்பு கீழே தான் இருக்கு. போங்க. உங்களை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாய் இருக்கும். நான் குக்கர் வச்சுட்டு வந்துடுறேன். அவன் படியை காண்பித்து விட்டு கிச்சனுக்குள் நுழைந்தான். நான் அவன் டேபிள் மீது வைத்திருந்த மாத்திரை பாக்கெட்டை என் கையில் எடுத்துக்கொண்டேன். படியில் இறங்கி கீழே போனேன். கணப்பை பார்த்து அவள் நாற்காலி தான் போல் தலையில் கொண்டையில் போட்டிருந்த ஊசி தெரிந்தது. கணப்பு தகதகவென்று எரிந்து கொண்டு இருந்தது. ஓரமாய் ஒரு கட்டில். அதன் பக்கத்தில் ஒரு சின்ன மேஜையில் நானும் அவளும் தொட்டபெட்டாவில் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து எடுத்துக்கொண்ட முதல் போட்டோ பிரேம் செய்து இருந்தது. பக்கத்தில் நிறைய மாத்திரை கவர்கள் எல்லாம் பிரிக்கப்படாமலேயே இருந்தன.
நான் கையில் இருந்த கவரில் பார்மசி பெயர் பார்த்தேன். அங்கே இருந்த அத்தனை கவர்களிலும் அதே பெயர். நான் திடுக்கிட்டு நாற்காலிக்கு முன்னால் செல்ல அங்கே எலும்பு கூடு. மேலே தங் என்று படியில் மேலிருந்த கதவு மூடப்படும் சத்தம். கொஞ்ச நேரத்தில் டுர் என்று பழைய ராஜ்தூத் அவன் முதன் முதலில் எனக்கு வாங்கி தந்த பைக் ஓடும் சப்தம் கேட்டு நகர்ந்து தொலைவில் மறைந்தது. இந்த கதையோட முடிவை கேட்டு திடுக்கிட்டு போயிட்டீங்களா? உங்களோட கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.